சென்னை THIRUPORUR அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில் உருவாக்கியவர், திருப்பணி செய்தவர் சித்தர் சிதம்பரம் சாமிகள். சித்தர் சிதம்பரசாமியின் மானசீக சீடர், அவரை நேரில் பார்க்காமலேயே தவத்தில் தரிசனம் செய்தவர் மௌனசாமியுடைய தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை. சென்னை THIRUPORUR கண்ணகப்பட்டு பேருந்து நிறுத்தம், சித்தர் சிதம்பரசாமி ஜீவசமாதி மற்றும் மடம் அருகில் சித்தர் மௌனசாமி ஜீவசமாதி மற்றும் மடம் உள்ளது. நன்றி, மகிழ்ச்சி.
THIRUPORUR சிதம்பரசாமி ஜீவசமாதி மடம், அது பக்கத்தில் மௌனசாமிகள் ஜீவசமாதி இருக்குது. இது திருப்போரூர்லேருந்து வர வழி, இது வந்து கேளம்பாக்கத்துலேருந்து வர வழி. இந்த இடத்துல ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒன்று இருக்கும். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இந்த காவி வண்ணம் அடிச்சிருப்பாங்க. இதுதான் மௌனசாமிகளுடைய ஜீவசமாதி. இந்த சாமி பேசு.
வாங்குறாரு அவரா? அதான் நிற்கிறார்.
<laughs>
உள்ள இடம் இருக்குமா அம்மா?
ஹெச்டிஎஃப்சி பேங்க் பக்கத்தில் இருக்குது, வெளில இருக்குது. கட்டிடம். ஆ ஆ பார்த்து பார்த்து மெயின் ரோட்டில்.
மெதுவாக வர மாதிரி புகையினாலே லைட்னாலே அது அவ்வளோதான் வெளிச்சம். நீங்கள் ஜூம் பண்ணி எடுங்க, ஜூம் பண்ணி எடுங்க. அதுவா இது பாருங்க, அப்படி ஜூம் பண்ணி எடுத்தால் தான் வரும். இப்படி எடுத்தால் தான் வரும். வாங்க. கண்ணகப்பட்டு, THIRUPORUR, Chengalpattu district, இரநூத்தி ஒன்று பெட்ரோல் பங்க் லிமிடெட், THIRUPORUR.
அப்படி வெளியே போய் போங்க. இங்க பாருங்க, அப்படி போயிட்டு அப்படி போங்க.
அன்னதானம் நடைபெறுகின்றது.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் செய்யுடிமெல்லாம் தரும் நெஞ்சில் வஞ்சமெல்லாம் இனம் தரும் நலனமெல்லாம் தரும் அன்பர்.
நீ நவுந்து நவுந்து அந்த பக்கம் நவுந்து பட்டன் நவுந்து.
பரவாயில்ல, ஏதோ ஒன்று எடுத்து ஒன்றும் இல்லாததுக்கு ஏதோ ஒன்று மேடையில் எடுத்து போட்டுட்டான். சிதம்பரம் சாமி ஜீவசமாதி, அது பக்கத்தில் இருக்குது மௌனசாமிகள் மடம். பார்க்குற தூரம்தான் குருநாதருடைய ஜீவசமாதி, பக்கத்துலேயே சீடருடைய ஜீவசமாதி.
ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
இப்பதான் வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன் ஐயா.
ஆ பரவாயில்ல, நமக்கு இப்படியே எடுத்து அனுப்புங்க.
சரிங்க.
தேவைப்பட்டா பார்த்துக்கலாம்.
பார்த்து பஸ் ரூட்டு பழைய காலத்து கிணறு. கிணறு தண்ணி என்ன போகுது? ஹெச்டிஎஃப்சி பேங்க். நன்றி நன்றி. சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தனலட்சுமி. சிவாய நம.
வீடுங்க?
பட்டாபுரம்.
ஆ, நன்றி நன்றி. உங்களுக்கு
நீங்க வடபழனிங்களா? நீங்கள தெரியுதா?
தெரியும் தெரியாது சுறா தெரியாதா?
மாலந்தூர்ல பார்த்தோம் நம்ம.
வணக்கம்மா வணக்கம்மா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? உட்காருங்க, அது இடம் காலியாக இருக்கு.
நாங்க நேர்மையா நின்னோம்.
ஆ,
இல்ல இவ்வளவு நேரம்.
ஆனில் தான் இருக்கேன். என்ன வீடியோ
இதோ இருமா, இதோ இவர் இது எடுத்துட்டான். இவருக்கு இது எடுத்துட்டான்.
நீ
அனுஷ்கா.
ஸ்ரீமத் மௌனசாமிகள் திருவுருவத்தை நம்ம ஸ்ரீமத் சிதம்பர சாமிகள் திருவுருவத்தை மௌனசாமிகள் வரைஞ்சி வச்ச முதல் ஓவியம் இதுதான். இந்த அடிப்படையில் தான் மற்றவங்களாம் வரைஞ்சிருக்காங்க. மௌனசாமிகள், சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, சுப்பிரமணிய சுவாமிகள், ஏகாம்பர சுவாமிகள், ஸ்ரீமத் ஏகாம்பர சுவாமிகள், ஸ்ரீமத் சுப்பிரமணிய சுவாமிகள். திருப்போரூர்லேருந்து கிளம்பாக்கம் வர வழி இந்த இடம் கண்ணகப்பட்டுன்னு பஸ் ஸ்டாப்பிங்கு. இங்கே வேம்படி விநாயகர் நம்ம திருப்போரூர் சிதம்பர சாமி தவம் செய்த இடம். இந்த இடத்துலேருந்து அவருடைய ஜீவசமாதிக்கும் திருப்பூர் கந்தசாமி கோயிலுக்கும் ஒரு சுரங்கப்பாதை இருக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. வேம்படி விநாயகர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. Quick donation. Tiruppur Vembadi Vinayagar வேம்படி விநாயகர் THIRUPORUR சிதம்பரசாமி தவம் செய்த இடம். இந்த இடத்துலேருந்து அவருடைய ஜீவசமாதிக்கு ஒரு சுரங்கப்பாதை போகுது. THIRUPORUR முருகன் கோயிலுக்கும் அந்த சுரங்கப்பாதை போகுது.
இங்கிருந்தா
ம் சிதம்பரசாமி ஜீவசமாதி உள்ளே போனீங்கன்னா அந்த சுரங்கப்பாதை பார்க்கலாம். அவர் இங்கே வந்துட்டு இப்படியே கந்தசாமி கோயிலுக்கு போவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. வேம்படி விநாயகர் வேப்ப மரம். THIRUPORUR கோயில் குளம்.
THIRUPORUR கோயில் குளக்கரை அருகில் வசந்தபவன் ஹோட்டல் ஒன்று இருக்கும்.
இந்த இடத்துல குருஜி ஆவண தயாரிப்பாளர்.
அது பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. அனுமதி பெற்று தரிசிக்கலாம்.
இங்கே வந்து இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமி ஜீவசமாதி மடம். இந்த வேல் தெரியுது பாருங்க. இந்த வேலுக்கு பக்கத்திலே இடது பக்கம் சிதம்பரம் சுவாமி மடம் தெரு. ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள் மடம் நுழைவாயில். யார் வீட்டுக்கும் கோலம் நல்லா போட்டிருக்காங்க. இந்த கோலம் போடுறதெல்லாம் இந்த மாதிரி கிராமப்புறங்களில் சாதாரண மக்கள் தான் செய்கிறாங்க. அப்பார்ட்மெண்ட்லாம் வந்து கோலம் அது கிடையாது. சிதம்பரம் சுவாமி ஜீவசமாதி மத்தியான நேரம் மூடி இருப்பாங்க. இது இப்படியே மௌனசாமிகள் மடம் செல்லும் வழி. திருக்கோயில் திருப்பூர் சிதம்பரம் சாமி வைகாசி விசாகம் சாமி குரு பூஜை. ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள் மடம்.
ரோவா
சிதம்பரம் சுவாமிகள் வைகாசி விசாகம் குரு பூஜை சாமிக்கு.
எப்போங்க ஐயா? ஐயா அது ஃபோட்டோவில் இருக்காங்க பார்த்துக்க.
சிதம்பரம் சாமி தான் முதல்ல இவர் மதுரையிலேருந்து வந்து நம்ம கந்தசாமி கோயிலை பனங்காட்டுக்குள்ளே கண்டுபிடிச்சி மீனாட்சி அம்மன் உத்தரனால அது பனைமரத்து உருவம்.
ம் ம்.
THIRUPORUR கந்தசாமி வந்து பனைமரத்தில் செஞ்சது, கருங்கல்லோ ஐம்பொன்னோ கிடையாது.
திருப்பூர் ப ப பனம் ஆஹா பனைமரம் தான்.
அது அப்போ பனந்தோப்புக்குள்ளே இருந்து அதை கண்டுபிடிச்சி அதை திருப்பணி செஞ்சார். அவர் கையால் விபூதி கொடுத்தவங்களுக்கு அந்த வேலை என்ன வேலையோ அந்த வேலைக்கு ஒரு கூலி கிடச்சிருக்கும்.
ம் குடி
நோய் இருக்கவங்களுக்கு அந்த விபூதி கொடுத்து நோயை தீர்த்திருக்காரு. அந்த மாதிரி இவர் அருட்பணி.
குருவேசு
இவரை வந்து சந்திச்சதில்லை அந்த மௌனசாமி. ஆனால் அவர் வந்து <clears throat> தவத்தில் தியானம் செஞ்சு அவருடைய உருவத்தை நமக்கு வரைஞ்சி கொடுத்தவர் மௌனசாமி. சிதம்பரசாமி எப்படி இருப்பாருன்னு நமக்கு தெரியாது. அதை வந்து மௌனசாமி தான் வரைஞ்சி கொடுத்தவர் அப்படின்றத வரைஞ்சி இன்றைக்கி நம்ம சிதம்பரசாமி படமாக பார்க்குறோமே, அந்த படத்தை வரைஞ்சவர் வந்து நூறு வருஷம், தொண்ணூத்தொம்பது வருஷம், அடுத்த வருஷம் நூறாவது ஆண்டு குரு பூஜை.
சிதம்பரம் இப்படி தான் இருப்பார். குருவேசு குருவேசம்.
நல்லாயிருக்கும். போனீங்கன்னா அது அந்த கேட் இருக்கு இல்லையா?
ஐயா நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு
இல்லை இல்லை இருங்க சொல்கிறேன். அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, ஒரு காரியம் மண்டபம் அது பார்த்தா கூட தெரியும்.
சரிங்க
இல்லைன்னா அப்படி சுற்றின்னு வரலாம். அங்கே வந்து சிதம்பரம் சுவாமி சமாதி, சிதம்பரம் சாமி அப்படி மடம். இந்த இடம் தான் சுரங்கப்பாதை இருக்கிற இடம். கந்தசாமி கோயிலுக்கு போகிற சுரங்கப்பாதை வழி. சிதம்பரம் சுவாமி ஜீவசமாதிலேருந்து எதிர்பக்கம் இப்படி நடந்து போகலாம். மடத்தில் இப்படி சுற்றி வந்தால் இந்த இடம். இந்த மாதிரி ஓட்டு வீடெல்லாம் இப்போ கட்டுவாங்களா? இங்கே ஒரு குளம் இருக்குது, காரியம் செய்கிற மண்டபம். மடம், காரியம் செய்கிற மண்டபம். இதான் சுந்தர விநாயகர். அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில் நிர்வாகத்திற்கு உட்பட்டது. அபூர்வ அம்மாள் சிங்கார சித்திரம் மந்தார இலையில கொத்தால் செடி நாற்பத்தி ரெண்டில் இந்த மாதிரி திருப்பணி பண்ணியிருக்காங்க. பிள்ளையார் மரகதம்மாள் கண்ணூர்பேட்டை நாற்பத்தி ரெண்டு.
ஐயா.
ஆ ஆமாம், அருள்மிகு சுந்தர விநாயகர் உடனுரை ஸ்ரீ வஜ்ராயுத வேல்முருகன் ஆலயம்.
அதானே VAJRAVEL முருகா
கருங்கல்லால் ஆன வேல், அதாவது VAJRAVEL எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த இதெல்லாம் நம்ம செய்கிற சாதாரண பார்க்குற வேல். வஜ்ரவேல்னா அது ஒரு மாதிரி
ரோஹா. இப்போ நம்ம வச்சது
சிதம்பரம் சாமி தன் திருக்கரங்களால் அமைத்த VAJRAVEL.
குருவே நம சிவா.
இந்த பிள்ளையார் வந்து சின்னதாக இருக்க குட்டி பிள்ளையார் வந்து பிரணவ மலையிலேருந்து மண்ணுக்கு கொண்டு வந்து வச்சு பிடிமண்ணாக வச்சு உருவான பிள்ளையார்.
ம் நம சிவா. குருநாதா
நல்லோ நினைத்தம் பெறுக. இந்த மாதிரி இங்கே VAJRAVEL நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள்.
நம சிவாய நம சிவா.
இதுதான் VAJRAVEL.
இது வந்து காரியம் செய்கிற மண்டபம், சிதம்பரசாமி மடம், ஜீவசமாதி, சுந்தர விநாயகர் கோயில். குளத்துக்கு புதுசாக வண்ணம் தீட்டி அழகு பண்ணியிருக்காங்க. ஒரு குப்பை மேடாக இருந்துச்சு, நல்லாயிருக்கும். துணியெல்லாம் தூக்கி பேரில் இருநூற்றி ஐம்பது அறிவகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்தாங்க, பரவாயில்ல, வச்சுருங்க.
கொடுங்க, நான் பிடிக்கிறேன்.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. வாங்க பாப்பா, வாங்க ஐயா, என்ன வேணும்னாலும் வேண்டிக்கிட்டு வைங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த வாங்க, சுற்றிட்டு வந்துடுங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இப்படி வந்துடுங்க, இப்படி வாங்க, இப்படி போய் அப்படி சுற்றின்னு வாங்க. சரி, அப்படியே சுற்றின்னு வாங்க. மகேஷ். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த இந்தாங்க பொறுத்துங்க மகேஷ். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு சிதம்பரம் சாமி திருவடிகள் போற்றி, அருள்மிகு சிதம்பரம் சாமிகள் திருவடி போற்றி, அருள்மிகு சிதம்பரம் சாமிகள் திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மையே. ஆ போதும், லேசாக பிடிச்சி போதும், அப்படியே போதும். குட்டி நெருப்பு பிடிச்சா போதும், கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம். ஓம் சிதம்பரசாமி திருவடி போற்றி, ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி, ஓம் மௌனசாமி சித்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த. ஓம் வஜ்ராயுத VAJRAVEL முருகன் திருவடி போற்றி, ஓம் சுந்தர விநாயகர் திருவடி போற்றி, ஓம் சுந்தர விநாயகர் திருவடி போற்றி, ஓம் பிரணவமந்திர சித்தர்கள் திருவடி போற்றி, ஓம் THIRUPORUR சிதம்பரசாமி திருவடி போற்றி, ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி, ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி. கருங்கல்லால் உருவாக்கப்பட்ட VAJRAVEL இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அது மாதிரி சிதம்பரம் சாமி திருக்கோயிலுக்குள்ள கருங்கல்லாலான எந்திரம் இருக்குது.